முட்டை ஒன்று, குடல் கறி. Okay sir.
இதுக்கு முன்னாடி வந்து பத்து ரூபா தான் சாப்பாடு.
ஓகே.
இப்போ ரைஸ் விலைலாம் ஏறினதுனால இருபது ரூபா எம்டி குஸ்கா மட்டும் இருபது ரூபா.
ஆ ஆ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், welcome to. இப்போ நம்ம எங்கே வந்துருக்காக்கா பாபாநாசம் வந்திருக்கோம். பாபாநாசம் வந்து Pismi பிரியாணி சென்டருக்கு வந்திருக்கோம். இந்த கடை பார்த்தீங்கன்னாக்கா ஒரு முப்பது நாற்பது வருஷமாக நடக்குது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே வந்து பிரியாணி சாப்பிட்டு போகிறவங்க மிக சிறப்பாக இருக்கும். இது லொக்கேஷன் பார்த்தீங்கன்னாக்கா கரெக்டாக வந்து ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் இருக்குது பாபாநாசம் இடம் வந்து.
வாங்கியாச்சா?
ஓகேங்களா? குஸ்காங்களா அது?
ஆமாம்,
இது
அது அஞ்சு ரூபா. கோழிக்கால் கோழிக்கால் தலை அஞ்சு ரூபா.
கோழிக்கால் தலை. எதுங்கய்யா?
கறி இருபது ஐம்பது ரூபா.
என்ன கறி இது?
பீஃபு
ஓகே. இதுங்கய்யா? இது என்ன சொல்லணும்?
அது அதில் சிக்கன் சால்னா.
எதுங்கய்யா?
இது சிக்கன் இருபது ரூபா.
சிக்கனுக்கு.
பிளேட்டு முப்பது ரூபா.
ஓகே. இதுங்கய்யா?
இல்லை, குடல் முப்பது ரூபா.
ஆ ஓகே.
சூப்பு பத்து ரூபா.
முட்டை எவ்வளோ பண்ணுறீங்க?
பத்து ரூபா சூப்பு பத்து பத்து ரூபா.
அப்படியே எடுத்து காட்டுங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் உங்கள் மாதிரி பேசுகிறேன். நல்லா இருக்கீங்களா? புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள். இந்த சைடு பார்த்தீங்கன்னாக்கா அது வந்து சாலியமங்கலம் போகிற லைனு. அப்படி இந்த சைடு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் வந்து பாபநாசம் பஸ் ஸ்டாண்ட் போகிற லைனு. பாருங்கள், ரயில்வே கேட் உள்ளது. புதுசாக ஒரு பிரதர் நமக்கு ரிவ்யூ கொடுக்குறாங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வந்து வீடியோ பார்க்கலாம்.
உங்கள் பேர் சார்?
சேதுபதிங்க, வளத்தாமங்கலம்.
எங்கே சார் வரீங்க? இங்கே பிரியாணி எத்தனை மாதம் சார் சாப்பிட்றீங்க?
கிட்டத்தட்ட முப்பது வருஷமாக சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
இப்போ என்ன சார் சாப்பிட்றீங்க?
இப்போதைக்கு பீஃப் பிரியாணி சூப்பராக இருக்கும், தரமாக இருக்கும்.
நல்லா இருக்குங்களா சார்? சரிங்க சார்.
இதுக்கு முன்னாடி வந்து பத்து ரூபா தான் சாப்பாடு.
ஓகே சார். ஓகே.
இப்போ ரைஸ் விலைலாம் ஏறினதுனால இருபது ரூபா எம்டி குஸ்கா மட்டும் இருபது ரூபா.
ஆ ஆ ஓகே
கறி நம்ம தனியாக வாங்கிட்டாக்கா ஐம்பது ரூபா.
ஓகே
கறி இல்லாமல் வாங்கினாக்கா இருபது ரூபா.
okay ஓகே
முட்டையோட வச்சுருந்தாக்கா முப்பது ரூபா. குடல்னாக்கா ஐம்பது ரூபா.
ஓகே
சிக்கன் பிரியாணி ஐம்பது ரூபா.
ஓகே
எல்லாமே இங்கே எல்லாமே ரொம்ப சீப் அண்ட் ரேட்டு கிடக்கும்.
okay
தரமான சாப்பாடு, எந்த ஒரு எசன்ஸும் எதுவுமே கலர் பவுடரோட பிரியாணியில் வந்து கலர் பவுடரோட ஆட் பண்ண மாட்டாங்க.
ஓகே ஓகே ஓகே
அதே போல் அஜினமோட்டோ எதுவுமே எந்த எந்த ஒரு மிஸ்ஸிங்கும் கிடையாது.
ஓகே.
சூப்பு வந்து தரமாக சென்னையில் போய் சாப்பிட்டாவோட இந்த சூப்பு போல் எங்கேயுமே கிடைக்காது.
ஆ ஓகே okay sir.
பத்து ரூபாய்க்கு சென்னையில் போய் சாப்பிட்டோட நாற்பது ரூபான்னு சொல்லுவாங்க சூப்பு. ஆனால் இந்த டேஸ்ட்டுக்கு எங்கேயுமே கிடைக்காது.
Okay okay sir.
என்னடா பீஃபெல்லாம் சாப்பிட்றான் அப்படின்னு நினைக்க வேண்டாம். நான் ஒரு ஃபுட் விளாக்கர். இதெல்லாம் கண்டிப்பாக செஞ்சே ஆகணும். ஒரு தனி மனிதராக இருந்து பாபநாசத்தை கலக்கிட்டு வராங்க இந்த பாய். கம்மியான ரேட்டுக்கு கொடுத்து எல்லா மக்களையும் சந்தோஷப்படுத்துகிறாரு. பூச்சை நம்ம சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
காதிர் மைது நம்ம கடை முப்பத்தேழு வருஷமாக இருக்கு.
நீங்கள் கடை எத்தனை வருஷமாக வச்சுருக்கீங்க பாய்? இப்போ என்னென்ன கொடுத்துட்ருக்கீங்க நீங்கள்?
சூப்பு, குஸ்கா, பிரியாணி, கறி சகலமும் உண்டு.
மலிவான விலையில.
இப்போ பீஃப் பிரியாணி வச்சு பீஸ் வச்சு வச்சா எவ்வளோ கொடுப்பீங்க?
பீஃப் பிரியாணி எழுபது ரூபா, சிக்கன் பிரியாணி ஐம்பது ரூபா, குடல் பிரியாணி ஐம்பது ரூபா, பீஃபு மட்டும் ஐம்பது ரூபா, குடல் முப்பது ரூபா, சிக்கன் முப்பது ரூபா, soup பத்து ரூபா, முட்டை பத்து ரூபா.
ஆ, அப்புறம் சிக்கன் எவ்வளோ? பீஃபு பாய் பீஃபு ஓகே okay soup soup okay ஓகே. எத்தனை மணிக்கு எத்தனை மணிக்கு ஆரம்பிச்சு எத்தனை மணிக்கு கொடுப்பீங்க?
இது மலிவான விலைக்கு கொடுத்துருக்கு. நாலு மணிக்கு ஆரம்பிப்போம், ஒரு எட்டு எட்டரை மணிக்கெல்லாம் முடியுங்க.
ஆ, உங்கள் கரெக்டாக லொக்கேஷன் எங்கே?
நமக்கு இதே ஊர் தான். சர்வ சாதாரணமாகவே பிள்ளை இங்கே வரும்போதெல்லாம் இங்கே நம்மள்கிட்ட எல்லாம் எடுத்து எல்லாம் பப்ளிஷ் பண்ணிட்டு போயிடுங்க. எங்கள் ஊர் மாதிரி நீங்கள்
முட்டை ஒன்று, குடல் கறி, பீஃப் கறி, ஆனியன் ரைத்தா, பிரியாணி. சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். வந்து சாப்பிட்டு பாருங்க, சூப்பராக இருக்குது.
மாதிரி தான்.
பாருங்க பீஃப் கறி பாருங்க, எப்படி வந்து வேற பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
நல்லா
வருஷமாச்சு பார்த்து. எனக்கு ஒரு கால் பிளேட் பிரியாணி கொடுங்க.
என்ன பிரியாணி?
பீஃப் கொடுங்க.
ஏதாவது ஒரு வேலை தெரியும், நம்ம தான் பேசுகிறேன்.
நம்ம உழைப்பு நம்ம சாப்பிட்றோம் வயிற்றுக்கு.
ம், உங்கள் பேர் என்ன?
வணக்கம், மணிகண்டன், ஐயம்பேட்டை.
எங்கேருந்து வரீங்க? இங்கே தான் புதுசாக சாப்பிட்றீங்களா, எங்கே முன்னாடி சாப்பிட்றீங்களா?
ஆமாம், புதுசாக சாப்பிட்றேன்.
நல்லா இருக்குங்களா சூப்பு?
ஆ, சூப்பராக இருக்கு.
ஓகே, தேங்க்யூண்ணா.
ஆ.
ஃப்ரெண்ட்ஸ், தஞ்சாவூர் மாவட்டம் பாபாநாசம் என்ற இடத்துல தான் இந்த பிரியாணி கடை இருக்குது. கரெக்டாக லொக்கேஷன் பார்த்தீங்கன்னாக்க இந்த Railway கேட்டு அருகில் தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த கடை இருக்குது. இருபது ரூபா குஸ்கா, அதை கூடவே பீஃப் வச்சிங்கன்னா எழுபது ரூபா, அது கூடவே சிக்கன் வச்சிங்கனாக்கா ஐம்பது ரூபா, குடல் வச்சிங்கனாக்கா ஐம்பது ரூபா. அந்த பிரியாணி கூடவே இந்த சைடு வந்தீங்கன்னா சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்ருக்கிறது எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் தெரிவிங்க ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக இருக்கும். நான் சாப்பிட்ருக்கேன். ஒரு பத்து வயசுலேருந்து நானும் சாப்பிட்ருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். சிறப்பாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இப்போ வந்துட்டு குடல் வந்து பார்சல் வைக்க போகிறாங்க. பாருங்கள், குவான்டிட்டி எந்த அளவுக்கு இருக்குது உங்க பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது பார்த்தீங்கன்னாக்கா குடல் வந்து முப்பது ரூபா தான் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் எந்த அளவுக்கு குவான்டிட்டி இருக்குது பாருங்கள். இந்த சைடு வந்தீங்கன்னா ஒரு தடவை வாங்கி சாப்பிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அருமையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.
ம் ம் பார்சலா?
சூப்பு பார்த்தீங்கன்னா இது வந்து பீஃபோட எலும்பு சூப்பு தான் ஃப்ரெண்ட்ஸ். பத்து ரூபா தான் சார்ஜ் பண்ணுறாங்க.
சார் வணக்கம், உங்கள் பேருங்க சார்?
பிரகாஷ்.
எங்கேருந்து சார் வரீங்க?
ராஜகிரி.
அங்கேருந்து எத்தனை நாள் சாப்பிட்டுட்டு இருக்கீங்க?
இங்கே வந்து நான் ஆறு மாதம் நான் பிடிச்சிருக்கேன்.
நல்லா இருக்குங்களா சார்? இப்போ என்ன சாப்பிட்றீங்க?
இங்கே சூப்பு முட்டை நல்லா இருக்கும்.
ம் ஓகே சார், நல்லா இருக்குங்களா இங்கே எப்பவுமே?
மதியானம் பிரியாணி தான் நல்லா செம்மையாக இருக்கும்.
Okay sir, okay, thank you sir.
எவ்வளோ பாய் மொத்தம்?
தொடர்ந்து நம்ம சேனலுக்கு ஆதரவு அளித்து வரும் நண்பர்களுக்கு என் மனமார்ந்த நன்றிகள். புதுசா நம்ம வீடியோ பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன் நண்பர்களே. பாய், டாடா, see you.